எல்லாம் இந்த மண்பாண்ட தொழில் செஞ்சுக்கிருந்தாங்க. இப்போ ஏன் நான் இது பண்ணதுக்கப்புறம் இந்த விநாயகர் சிலை ஒவ்வொன்றா செஞ்சு இப்போ ஒரு 250 300 சிலை செஞ்சு கொடுத்துக்கிருக்குறோம். மாவில் போடுறதெல்லாம் ரொம்ப இதுன்றா இல்லை, இந்த கெமிக்கல்லாம் அதில் கலந்து இதுன்றதால களிமண்ணில் செய்கிறதுனால இப்போ நம்ம துவரடி மண்ணில் வந்து ரொம்ப மக்கள்லாம் வந்து விரும்பி ஆர்டர் கொடுக்குறாங்க. முன்னாடியே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போடுறாங்க. மாடல் மாடலாக செய்ய சொல்கிறாங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வெளியிலேருந்து ஆள் கொண்டாந்து நல்லா டிசைன்லாம் இப்போ அவங்க கேட்குற மாடல்லையும் செஞ்சு கொடுக்குறோம். இந்த வருஷமும் அதை மாதிரி செஞ்சு எல்லாமே இப்போ ஆர்டரில் இருக்குது. இப்போ எல்லாமே நாங்கள் கெமிக்கல் கலந்த அந்த ஆயில் பெயிண்டெல்லாம் அடிக்காமல் நாங்கள் வாட்டர் பெயிண்ட் அடித்து மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்ட்டு நாங்கள் வாட்டர் பெயிண்ட் அடித்து நல்லா தரமாக கொடுக்கறதுனால ரொம்ப மக்கள் விரும்பி வந்து அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ இங்கே 1000 ரூபாயிலேருந்து ஒரு 28,000 ரூபா 30,000 ரூபா வரைக்கும் இங்கே இருக்குது.
1000 ரூபா.
ஒரு அடியிலேருந்து இப்போ நாங்கள் 10 அடி வரைக்கும் கவர்மெண்ட்டு பண்ணலாம்னு இருக்கா எங்களுக்கு. நாங்கள் 10 அடிக்கு உள்ளே தான் செஞ்சுருக்கோம், அதுக்கு மேலேயும் நாங்கள் செய்யவே இல்லை. குதிரை யானையில் செஞ்சுருக்கோம். இந்த வருஷம் புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி கிருஷ்ணர் மாதிரி செஞ்சுருக்கிறோம். பாம்பில் படுத்து கிடக்கிற மாதிரி செஞ்சுருக்கோம். குதிரை ஓட்டுற மாதிரி செஞ்சுருக்கோம். மரம் ஒரு எல்லாமே ஒவ்வொரு இதாக இது பண்ணியிருக்கோம் மாடல் மாடலாக. ஒரு 15 ஆள் வச்சு நாங்கள் வேலை பார்த்துக்கிருக்கோம். 7 மாதமாக வேலை பார்த்துக்கிருக்கோம். இப்போ ஒரு 250 சிலைக்கு மேலே இப்போ ஆர்டர் ஆயிடுச்சு. பாக்கி ஒரு 50 சிலைக்கு மேலே இருக்குன்னு அட்வான்ஸ் கொடுக்காம எல்லாமே நம்ம மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இப்போ அதிகமாக போய்க்கிருக்கு. நம்ம தோடிமெல்லாம் வந்து இப்போ அதிகமாக விரும்பி இது பண்ணுறாங்க. இந்த வருஷம் ஆடி மாதம் ரொம்ப அந்த குதிரை எடுப்பு புறவை எடுப்பு ரொம்ப ஒரு 6-7 கோயில் ஒரே இது ஆடி மாதத்தில் எடுக்கிறதுனால அது வேறு தனியாக ஆள் வச்சு செஞ்சுக்கிருக்கிறோம். இந்த ஆடி 27ஆந்தேதி எடுக்கிறா, 26ஆந்தேதி எடுக்கிறா, அதுக்கு தனியாக ஆள் வச்சு அது வேலை பார்த்துக்கிருக்கோம். ஐயனார் கோயில் எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் உதவி பண்ணணும். ஏன்னா இங்கே ஆளுங்க ரொம்ப மண் மிதிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால இங்கே வேலை பார்க்கவே வர்றாங்க இல்லை. எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு மிஷின், எங்களுக்கு கரண்ட்லேயே எல்லாமே இருக்குது. மண் மிதிக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு மிஷின் எல்லாமே இருக்குது. அது மாதிரி எங்களுக்கு லோன் மூலியமாக கொடுத்தா கூட நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் கட்டிக்கிடுவோம். அந்த லோன் நாங்கள் கட்டிக்கிடுவோம். கவர்மெண்ட் எங்களுக்கு இது பண்ணணும். களிமண்ணில் செய்கிறதுனால ரொம்ப மக்கள் விரும்பி மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதனால இந்த மாவில் எடுக்கிறவங்கெல்லாம் வடநாட்டு மாதிரி மாவில் தயார் பண்ணுறா அதெல்லாம் எதுவும் இல்லாமல் களிமண்ணில் எந்த ஊரில் பண்ணுறா என்னன்ட்டு விரும்பி மக்கள் வந்து இங்கே அட்வான்ஸ் கொடுக்குறாங்க எங்களுக்கு முன்னாடி.